வணக்கம் மக்களே. தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் இளைஞர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் கொடுத்திருக்கிற மாஸ் பவர் பூஸ்ட் திட்டங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். 2022ல அமைச்சரா பொறுப்பேற்றதுல இருந்து தமிழ்நாடு இப்போ விளையாட்டு வீரர்களோட கோட்டை ஆயிடுச்சு. முதல்ல கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் திட்டம். 2023-24ல கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்காக 12,524 ஊராட்சிகளுக்கு 86 கோடி ரூபாய் செலவுல 33 விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மதுரையில உதயநிதி இதை தொடங்கி வச்சாரு. இப்போ கிராமத்து பசங்க கிரிக்கெட்டு, கால்பந்து, கைப்பந்து விளையாடி நாங்க விளையாட்டு ராஜாக்கள்னு கெத்து காட்டுறாங்க. அடுத்து முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள். 2025 மார்ச் 4ல சென்னை காயிதே மில்லத் கல்லூரி அருகே 4 புது விளையாட்டு அரங்கங்களை உதயநிதி திறந்து வச்சாரு. சென்னை, மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடியில நவீன மைதானங்கள், குளிரூட்டப்பட்ட ஜிம், 400 மீட்டர் தடகள பாதை, ஹாக்கி மைதானம், பார்வையாளர் இருக்கைகள். இது இளைஞர்களுக்கு விளையாட்டு விஷன். பசங்க இப்போ ஜிம்முக்கு போய் ஒலிம்பிக்ஸுக்கு தயாராகிறோம்னு சொல்றாங்க. விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு. 2021ல தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை உதயநிதி செமையா செயல்படுத்தி 2025ல 100 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உறுதி பண்ணியிருக்காரு. விளையாட்டு வீரர்கள் இப்போ மெடல் மட்டுமல்ல, அரசு வேலையும் எங்களுக்கே அப்படின்னு கெத்து காட்டுறாங்க. அடுத்து முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள். காஞ்சிபுரத்துல உதயநிதி தொடங்கி வச்ச இந்த மாநில அளவு போட்டிகள்ல கிராமத்து வீரர்கள் திறமையை காட்டுறாங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு, பயிற்சி, நிதியுதவி கிடைக்குது. பசங்க முதலமைச்சர் கோப்பையோட இப்ப உலக கோப்பைக்கும் போறோம்னு கனவு காண்றாங்க. சென்னை சர்வதேச குத்துச்சண்டை பயிற்சி மையம். உதயநிதி தொடங்கின இந்த மையம் உலகத்தர பயிற்சி தருது. இளைஞர்கள் குத்துச்சண்டையில உலக மெடல் வாங்க தயாராகிறாங்க. விளையாட்டு வீரர்களுக்கு நிதி உதவி திட்டமும் உண்டு. பயிற்சி, உபகரணங்கள், பயண செலவுக்கு பணம். வீரர்கள் இப்போ பயிற்சிக்கு பணம் இல்லைன்னு டென்ஷன் இல்லை, உதயநிதி இருக்காருன்னு சொல்றாங்க. மக்களே, உதயநிதி தமிழ்நாட்டை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமா மாற்றுவோம்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை விளையாட்டு மற்றும் இளைஞர்கள் பவர் ஹவுஸ் ஆக்கிட்டு இருக்காரு. கலைஞர் உபகரணங்கள், சிறு விளையாட்டு அரங்கங்கள், வேலை வாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு, முதலமைச்சர் கோப்பை, இதெல்லாம் இளைஞர்களுக்கு விளையாடு வெற்றி பெறுன்னு சொல்லுது. இதெல்லாம் சும்மா ட்ரைலர் தான், இனிமேதான் ஃபுல் பிக்சரே இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களோட வெற்றியை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.